தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திற்கு கருப்பு உடையணிந்தவாறு வந்த அதிமுகவினர் கொசுவலை போர்த்தியவாறு நாய், மாடு, பன்றி பொம்மைகளுடன் வந்ததால் பரபரப்பு. மேயர் வசந்தகுமாரி வெளியேற உத்தரவிட்ட நிலையில் ஐந்து நிமிடம் கழித்து வெளியேறியதால் பரபரப்பு. தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் க வசந்தகுமாரி தலைமையில் இன்று கூடியது. ஆணையாளர் சி பாலச்சந்தர், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் அதிமுக மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சங்கர் தலைமையில் பத்து அதிமுக கவுன்சிலர்கள் கருப்பு உடையணிந்து கொசுவலையை போர்த்தியவாறு நாய், மாடு, பன்றி பொம்மைகளுடன் ஊர்வலமாக வந்து மாமன்ற கூட்டத்திற்கு சென்றனர். இதற்கு மேயர் க வசந்தகுமாரி, துணை மேயர் கோ காமராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவினரை வெளியேற கோஷமிட்டனர். இதனால் மாமன்ற கூட்டம் சிறிது நேரம் நடைபெறாமல் கூட்ட அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுகவினர் வெளியேறி மாமன்ற கூட்ட அரங்கு முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தவிர வேற பொருள் உள்ள வரக்கூடாது. என்ன இது? என்ன விளையாட்டா இது? மாமன்ற கூட்டம் இது. இது மாமன்ற கூட்டம். இந்த மாதிரி வெளி விளையாட்டு பொருளை உள்ள தரக்கூடாது. இது மக்கள் பணி செய்யக்கூடிய இடம், விளையாடக்கூடிய இடம் அல்ல. இது என்ன இது? மாறு வேஷ போட்டியா நடக்குதுங்க? இந்த மாறு வேஷ போட்டின்னு சொல்லிட்டு நடத்தணும் நீங்க மற்ற உறுப்பினர்களுக்கு. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக அப்புறப்படுத்துங்க.
வரலனாலும் பரவாயில்ல, வெளில போட்டோம். இவங்க இதை இப்படிலாம் அலோவ் பண்ணக்கூடாது.
இது தப்பு. இது நாங்க ஒத்துக்க முடியாது.
மன்றத்துக்கு புறம்பான விஷயம். அவங்க வெளில வெளில
முதல்ல வெளியே அனுப்புங்க.
ஹலோ, ஹலோ, நாங்க இது எதுக்கு எடுத்தோம் தெரியுமா? இதெல்லாம் இங்க பாருங்க, எதுக்கு எடுத்து வந்து கேட்கணும். ஏப்பா, இது கொடுப்பா, புக் கொடுப்பா. ஹலோ.
அரசாங்க அதிகாரியை விட்டு வெளியே அனுப்புங்க. அரசு அதிகாரி விட்டு வெளியே
வெளியே போக சொல்லுங்க முதல்ல.
அந்த வெளியே வைக்க நல்ல வியாபாரம் ஆகும். அந்த பொம்மையை வெளியே வைக்க சொல்லுங்க. இந்த மாநகராட்சிக்கு விற்க முடியாது. இங்க யாரும் வாங்க மாட்டாங்க. வெளியே எடுத்து போனா நல்லா சேல்ஸ் ஆகும். வெளியே வெளியேறு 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 வெளியேறு. நாய் நாய் பூனை வெளியே போ. எதிர்கட்சி தலைவர் நல்லா பொம்மை வைக்கிறாருங்க. எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் நல்லா பொம்மை வைக்கிறாரு. அந்த வியாபாரத்தை நல்லா பாருங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர் நல்லா பொம்மை வைக்கிறாருங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற எதிர்கட்சி தலைவர் நல்லா வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெளியே போய் வித்தாரு அந்த வியாபாரம் நல்லா நடக்கும். இங்க யாரு வாங்க போற அந்த பொருளை? வெளியே போய் வாங்க சொல்லுங்க அந்த பொருளை எல்லாத்தையும். வெளியே வெளியே போய் வித்துட்டாங்க.
வெளியில போ. பொம்மைக்காரே வெளில போ.
மீன் பிடிக்க வந்த இரு, நீ மீன் பிடிக்க வந்த பொதுமக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு வரல. நீ பொதுமக்கள் பிரச்சனை, நாய் பொம்மை பொம்மை எடுத்தாந்து வச்சு காட்டு. பொம்மை ஏ, இந்த படம் இங்க காட்டாத, படம் இங்க காட்டவே காட்டாத, படம் வெளியில பாரு. ஏய், கொல்லுற வெளியே வா. ஆ, போ. இரு, உன் பேர பசங்களுக்கு எத்துமா கூட. சக்கரை சக்கர் சக்கரை ராஜி வா சக்கரை. ஏய், ஆ.
நாங்க போய் வெளில போயிட்டு வரோம், திருப்பி வரோம்.
ஆஹா, நீ வரவே வேணாம். வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு. வந்தா கிளம்பு. மக்கள் மக்கள் பிரச்சனையை பேசாத. ஏய், மக்கள் பிரச்சனையை பேசாத. இது இது போராட்டம் பண்றதுக்கு வாரீங்க. நீங்களே ஒரு மாமன்ற உறுப்பினரா? இது என்ன? இது பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தானே அனுப்புறாங்க. பொதுமக்கள் சேவை செய்யறதுக்கு தானே வரீங்க. இது அசிங்கம் இல்ல? தரத்தர இல்லாத நடக்கிறீங்க. ஒரு மாமன்றம் அவைய கெடுக்கிறீங்க, அவை பேரை கெடுக்கிறீங்க. எதுக்கு வர்றீங்க நீங்க? ஏய், கை தட்டுமா, கை தட்டு. ஏய், கொடி, கதவை லாக் பண்ணு.
மேயர் மேடம், என்ன ஆச்சு என்ன ஆச்சு மேடம் என்ன?
ஏமா
கூட்டம் நடக்குதுங்க. இப்ப இப்ப பேச முடியாது. கூட்டம்
இல்ல, ஆளை கூட்டம் முடியும், ஆளை விடு.
கொஞ்சம் இருண்ணா நீனு. அது இப்படிதானே நல்லா இருக்கும். இருண்ணா, கொஞ்சம் இருண்ணா.
கொடுத்த வார்த்தையை காப்பாத திமுக அரசு, திமுக அரசு. பாட்டிலுடைய தொல்லையை எப்போது ஒழிப்பாய், எப்போது ஒழிப்பாய்?
ஆறு மாசம் ஆறு மாசமா அவங்க வந்து அந்த சாங்ஷன் ஆனதா? ஆமா, ஜஸ்டி காலனியில் இருக்குது. அது என்னன்னு செக் பண்ணுங்க. அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம செஞ்சதான் பதவி இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். சரி.
வணக்கம் சார்.
பொம்மை, பன்னி பொம்மை, மாடு பொம்மை, அப்புறம் கொசு வலை. இது மூணு ஏன் போட்டுக்கிறோன்னா, நாலு ஏன் போட்டுக்கிறோன்னா, சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, பல கோடி ரூபாய் சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கொசு பாருங்க, மானாவாரியாக கொசு, டங்கு காய்ச்சல், மலேரியா இது வந்திருக்குது. பன்னி உடல்லாம் பண்ணி பண்ணி ஒரு தெரு ஃபுல்லாக பண்ணி சுற்றிக்குது. நாயை அடக்கவே முடியல. தெருக்கு பத்து நாய் இருக்குது. அதே மாதிரி மாடு ரோடெல்லாம் மாடு படுத்துங்குது. இது கேட்கறது கிடையாது. ஆனால் சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, நல்ல அமௌண்ட் மட்டும் கரெக்டாக டெண்டர் வைக்கிறாங்க. இது அதை இதை கண்டித்து தான் நாங்கள் வந்து இதை இப்போ நாங்கள் மாநகராட்சி உள்ளே போகிறோம். இது சரியான இது சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா மா எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய கன்சல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் உடனடியாக பெரிய நடவடிக்கை போராட்டம் நடத்த நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். அது அதுக்காக தான் வந்துக்கிறோம். அதாவது தாம்பரம் மாநகராட்சியில் டெண்டர் டெண்டர் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மக்களுக்கு எந்த எந்த வேலை நடக்கலை. கொசு மருந்து பாருங்க, மானா கொசு மருந்து அடிக்கவே இல்லை. அப்படி கொசு அடித்தா அப்புறம் பச்சை தண்ணி ஊற்றி அடிக்கிறாங்க. அந்த கொசு வந்து ஒன்றுமே கொசு சித்தப்பாடும் இல்லை. டங்கு, மலேரியா எல்லா காய்ச்சலும் வந்து பரவலாக தாம்பரம் மாநகராட்சி பரவலாக பரவி இருக்குது. இதை கண்டித்து இங்கே நாங்கள் உள்ளே போய் கேட்க போகிறோம். சரியான முடிவு சொல்லலைன்னா நாங்கள் மாபெரும் போராட்டத்தை மாவட்ட செயலாளர் முடிவு பண்ணி நாங்கள் அறிவிக்க தயாராக இருக்கோம்.
இந்த திராவிட மாடல் ஆட்சி நிறைய வளர்ந்திருக்குன்னு சொல்றாங்க, உண்மைதான். எதுல வளர்ந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, பன்னியினுடைய இனப்பெருக்கம் வளர்ந்திருக்குது, கொசுவனுடைய இனப்பெருக்கம் வளர்ந்திருக்குது, மாடுனுடைய இனப்பெருக்கம் வளர்ந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேல சமீபத்துல நம்ம அருமை அண்ணன் பிஜி சார் பிரபா வார்டுல நாய் கடிச்சு ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார். இதுக்கு நாங்க எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் எவ்வளவுதான் போராட்டம் நடத்தினாலும் இந்த நாய்களையும் பன்னிகளையும் மாடுகளையும் கொசுக்களை கூட ஒழிக்க வக்கில்லாமல் ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். மக்களை புள்ளப்பூச்சிக்காரன் முட்டாய் கொடுத்து ஏமாத்தியது போல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்று தாம்பரம் மாநகராட்சியில் மிக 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 துயரத்துக்குள்ள பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள். ஆகவே இதையெல்லாம் கண்டித்து தான் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சங்கர் அவர்களுடைய தலைமையிலே இந்த ஏற்பாடை செய்து இனிமேலாவது அவர்களுடைய மனசாட்சிக்கு உரைத்து ஆரம்பத்திலிருந்து இதிலிருந்து பாதத்திலிருந்து தலைவரை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த மாநகராட்சி இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து கவுன்சிலரும் நாய் பொம்மை, பன்னி பொம்மை, மாடு பொம்மை, அப்புறம் கொசு வலை. இது மூணும் ஏன் எட்டு வந்து கேட்டால் நாலு நாலு ஏற்றா கொசு. இந்த பாருங்க, இந்த இந்த மாநகராட்சி பூரா டங்கு காய்ச்சல், மலேரியா, புது புது வியாதி வந்து ஜனங்கள்லாம் சாவுறாங்க. கொசு மருந்துக்காக பல கோடி ரூபாய் நிவாரணம் ஒதுக்கி நிதி ஒதுக்குறாங்க தவிர ஒரு நாளும் கொசு மருந்து அடிச்சது இல்லை. அந்த மது அப்படி சப்போஸ் அடிச்சு அவ்வளோ கோடி செலவு பண்ணி அடிச்சு யாராவது சாவாதான் பரவாயில்ல. பல டங்கு காய்ச்சல், மலேரியா ஏன் வருது? ரெண்டாவது, தெரு தெருக்கு பசங்க தான் இருப்பானுங்க. இப்போ தெரு தெருக்கு பத்து நாய் இருக்குது. பத்து இப்போ நம்ம ஸ்டார் பிரபா வார்டில் ஒரு நாய்க்கு ஒரு ஆளை கடிச்சு ரொம்ப சீரியஸாகவே இருக்காரு. ஒன்று ரெண்டாவது பண்ணி ஒரு பண்ணி குறைஞ்சபட்சம் இருபது குட்டி போடும். அப்போது குட்டி போட்டு ஏங்க ஒரு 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 வார்டுலேயும் ஐநூறு அறுநூறு பண்ணிக்குது. அதை பிடிக்கிறது நிதி ஒதுக்கிறாங்க, ஆனால் பண்ணியை பிடிக்கல. மாடு பாருங்க, ரோடெல்லாம் மாடு, எங்க எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு சுற்றி. சும்மானா வந்து அங்கே பிரச்சாரம் பண்ண மாடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளும். ஆனால் எல்லா சப்ஜெக்டும் பாசுங்க கூட்டம் எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கியாச்சு. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கிறீங்களே, எல்லாமே இப்போ ஒன்றுமே நடக்கலையே. மாடை பிடிக்கல, நாயை பிடிக்கல, பன்னியை பிடிக்கல, கொசு மருந்து கொசு சாவடிக்க முடியல. இப்படி வந்து அநியாயமாக மக்கள் பணத்தை வந்து அநியாயமாக செலவு பண்ணி, அதாவது வந்து இது யார் திட்டுறது? நான் அதாவது இது எப்படி கணக்கு எந்த கணக்கில் போகுது? மாதம் மாதம் சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, பல கோடி, ஐநூறு ஆயிரம் இல்லை, பல கோடி. இப்போ மாடை பிடிக்கும், நாயை பிடிக்கும், பன்னியை பிடிக்கும் அப்படின்னா எங்கே போகுது அது? மக்கள் வந்து தாம்பரம் மாநகராட்சியில் மக்கள் நிம்மதியாக வாழ வழி இல்லை, நிம்மதியாக வாழ முடியல மக்களால். ஏன்னா நடந்து நடந்து போக முடியல. நிறைய டிவிலாம் பார்த்துருப்பீங்க, இப்போ போடுறாங்க பாருங்க, நடந்து போக முடியல, மாடு முட்டுது, நாய் க நாய் கடிக்குது. ஏன்னா அதாவது தாம்பரம் மாநகராட்சியில் எழுபது வார்டில் வாழ்கிற மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியாக வாழலை. அதனால் நான் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறதுனால எங்களுடைய குறைகள், இந்த குறைகளை மாமன்ற உறுப்பினர் இந்த இதனுடைய எடுத்து சொன்னால் அங்கே உள்ளே போனால் நாய் மாதிரி கத்துறாங்க, வெளியே போயா வெளியே போயான்னு. மேயர், துணை மேயர், மண்டல தலைவருங்க இவங்கெல்லாம் வந்து வெளியே எங்களை, அதாவது இதுக்கு அவனுக்கு டென்ஷன் ஆகி போச்சு, பா அடிக்க வரான், அது அது பாயறானுங்க, நாய் மாதிரி கத்துறான் ஒருத்தன், பன்னி மாதிரி கத்துறான்.
பாஞ்சு வந்து அடிக்கும்.
இது வந்து ஏன் எடுத்து இது எடுத்து வரக்கூடாதுன்றாங்க. இதை காமிச்சாது அவங்க திருந்துவாங்க, மறுபடியும் நல்லா வேலை செய்வான்னு பார்த்தா அவங்க தெரிஞ்ச எங்களை வெளியே தந்துதாங்கிறாங்க. அத்தனை பேர் கவுன் திமுக கவுன்சிலாம் ஒன்றா சேர்ந்து எங்களை வெளியே போ, வெளியே போறியா இல்லையா அப்படி மிரட்டுறாங்க, திருத்துறாங்க. அதாவது அதை நியாயம் கிடைக்கிறேன்னு சொன்னா பாருங்க, இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சே அமாவாசை தான் இவங்களுடைய ஆட்டம் கட்டாலும் அவங்க அஞ்சு அமாவாசை தான். வெகு விரைவில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில ஒரு மாபெரும் போராட்டத்தை சீக்கிரத்தினா செயலிழந்து கிடக்கிற மாநகராட்சிக்கு ஒரு பெரிய போராட்டத்தை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை அணுகி போராட்டத்தை நாங்கள் வெகு விரைவில் அறிவிப்பு என்பதை தெரிவித்து தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.